சென்னையில் பயங்கரமான மழை. இந்த வீடியோ ஏன் எடுக்கிறேன்னா, இவ்வளோ கொட்டுற மழையில ஒரு குட்டி பையன் தனியாக புல்வெளியில பூந்து விளையாண்டுட்டு இருக்கான். நான் இருக்கிற லொக்கேஷன் வந்து புஷ்பா கார்டன். ஸோ என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான் அந்த குட்டி பையன். எல்லாரும் மழைக்காக ஒதுங்கி அவங்கவுங்க உள்ள போய் சேஃபாக இருக்கிற இந்த இடத்துல இந்த குட்டி பையன் பாருங்களேன், தனியாக என்ஜாய் பண்ணுறான். போங்கடா நீங்களும் உங்கள் வாழ்க்கையை, நான் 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 வாழ்றேன்டா வாழ்க்கைன்னு சொல்லிட்டு மழையில போய் ஆட்டம் போடுறான். யார் அந்த பையன்? அந்த குட்டி பையனை பெற்றவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியல. ஒரு ஒரு அம்மா மட்டும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஏய் இங்கே வாடா வாடான்னு கேட்க கூப்பிடுறாங்க. கடைசியில் யாரோ ஒருத்தர் கூப்பிட்டு அந்த பையனை உள்ள கப்புன்னு லாக் பண்றாரு. ஸோ இந்த சுதந்திரம் வந்து நம்ம எல்லாருமே மழையில் நனையணும்னு ஆசை இருக்கும். பட் இப்போதான் எதை தொட்டாலும் டெங்கு ஃபீவர், ஃப்ளூ, வைரல் ஃபீவர்னு ஏதோ சொல்லி பயப்பட்டதுனால மழையை என்ஜாய் பண்ண முடியல. சென்னையில் இப்படி ஒரு மழை, சென்னையில் ஒரு மழைக்காலம் சூப்பராக இருக்கு. ஏய் தம்பி, இவன் பாருங்க, அங்கேருந்து மறுபடியும் ஓடி வந்தான். என்னென்ன பண்றான் பாருங்க, என்னென்ன பண்றான் பாருங்க. இந்த குட்டி பையன் மழையில் நனையிறானே, அவனை பத்தி என்ன நினைக்கிற? சொல்லு சொல்லு சொல்லு. எல்லாரும் வெக்கப்படுறாங்க.
அவங்க அம்மாவே விட்டாங்க.
ஏங்க அவங்க அம்மா ஏங்க விட்டாங்க அவங்கள?
அங்க நிக்கிறாங்க. அவங்க அம்மாவே விட்டாங்க விளையாடுங்க.
பாருங்களேன்,
என்னடா பையனோட சேர்ந்து எடுக்கிறீங்களா?
எல்லாருமே அவங்க அம்மாவே விட்டாங்களே.
அவங்க அம்மாவே விட்டாங்க.
எல்லாருமே அந்த குட்டி பையனை பார்த்து ரசிக்கிறாங்க.
யூடியூப்ல போடுங்க, நல்லா ஃபேமஸ் ஆயிடுவாங்க.
அவன் ஒரு ஆனந்த நிலையில இருக்கான்.
ஃபேஸ்புக்ல போட்டுட்டா ஃபேமஸ் ஆயிடுவாங்க. ஏய் அழுக்கு தண்ணி,
ஒட்டு மொத்தமா நிறைய அழுக்கு தண்ணி எல்லாம் மேல இருந்து விழுகுது.
அதெல்லாம் பூச்சி அழுக்கு இழுக்கு.
வாடா இங்க, வா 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 வாங்க.
உங்களுக்கு தெரிஞ்ச பையனா? அவன் மேல போயிட்டான், விடுங்க.
ஃபைனலி அம்மா கிட்ட சரண்டர் ஆயிட்டான். Okay, bye bye.